A-Park Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம்.
ஒரு ஏக்கருக்கு ஐநூற்று அறுபது மாங்கன்றுகளை நவீன தொழில்நுட்பத்தில் நடுவதென்றால் எந்தளவு செயன்முறையானது? மாங்கன்றுகளில் நமக்கு தரமான விளைச்சலை பெற்றுக்கொள்வதற்கு பயிற்றுவித்தலை நாம் சரியாக மேற்கொண்டோமா? நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மாம்பழச் செய்கைக்குள் நுழைவோம்.
வணக்கம். விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது தொழில்நுட்பங்களை வழங்குற அடர்த்தி முறை இரட்டை வரிசை மாச்செய்கையை பற்றி, அப்படி இல்லைன்னா ஹை டென்சிட்டி டபுள் ரோ மாச்செய்கை பற்றிய தகவல்களை இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களுக்கு வழங்குறேன். இன்றைக்கு நாம எதிர்பார்க்கிற மாச்செய்கை எப்படி இந்த முறையில மேற்கொள்றது, இது மூலமா என்ன வழிகாட்டுறாங்கன்னு இந்த நிகழ்ச்சி மூலமா முன்வைக்க. நம்மட நிகழ்ச்சியோட தொடர்ந்து இருப்பீங்களா இருந்தா இந்த தொழில்நுட்பங்கள் பற்றிய நுண்ணறிவை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும்.
A-Park Agriculture Technology Demonstration Park.
Uva மாகாணத்துல மொனராகலை பிரதேசத்துல பயிற்சிகைக்காக மாம்பழத்தை தெரிவு செய்யறதுக்கு ஏதாவது விசேஷ காரணம் இருக்கா?
சாதாரணமாக விவசாய பிரிவில் எந்த ஒரு இடத்துலையும் பயிர் செய்கிறதுக்கு பயிரை தெரிவு செய்யும் போது கவனத்தில் எடுக்கக்கூடிய சாதகமான காரணிகள் சில இருக்குது. அதில் முதலாவது தான் இந்த பயிர் சூழலுக்கும் காலநிலைக்கும் சாதகமாக வளரக்கூடியதாக இருக்குது. அடுத்தது தான் பயிரை பயிர் செய்கிறப்போ நவீன தொழில்நுட்பங்கள் அப்படி இல்லாமல் நாம் சொன்னோம்னா நவீனமயமாக்கலாக பயிர் செய்கையை மேற்கொள்கிறது. மூன்றாவது தான் அந்த பயிருக்கு உள்நாட்டு வெளிநாட்டு சந்தையில் உள்ள கேள்வி. நாலாவது தான் அந்த பயிரை பயிர் செய்கிறப்போ உற்பத்தியாளருக்கு கிடைக்கிற லாபம். இந்த காரணிகளை பற்றி கவனத்தில் எடுக்கிறப்போ மொனராகலை மாவட்ட சியம்பலாண்டுவ பிரதேசம் டிஜேசி மாச்செய்கைக்கு மிகவும் நல்ல ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய பயிராக அறிஞ்சு கொண்டாங்க. அதை அறிஞ்சிக்கிட்டு முதல்ல நான் சொன்னது போல இருநூத்தி நாற்பது விவசாயிகளை ஒன்று சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது ஏக்கர் நிலப்பரப்புல டிஜேசி மாச்செய்கையை பயிர் செஞ்சும் இருக்காங்க.
சாதாரணமாக மாச்செய்கையை மேற்கொள்றவங்க நிறைய பேர் இந்த பிரதேசத்தில் இருக்காங்க. அந்த பயிற்சிகையாளர்களை விட வித்தியாசமான என்ன மாதிரியான நவீனமயமாக்கல் முறையை இதுக்காக பயன்படுத்தி இருக்கீங்க?
விசேஷமான நவீனமயமாக்கல் அங்கங்களை நமக்கு இங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். முதலாவது நவீனமயமாக்கல் அங்கம்தான் அடர்த்தி முறை இரட்டை வரிசை பயிர்ச்செய்கை. சாதாரண செய்கையை விட மூன்று மடங்கு பயிர் அடர்த்தி அதிகம். ரெண்டாவது காரணம்தான் இந்த மாதிரி ஸ்பேலியர் தொகுதி மூலமா தாவரத்தை பயிற்றுவிக்கிறது. மூன்றாவது காரணம்தான் அதிவினை திறன் கொண்ட உள்ளீடுகளோட தாவர போசனை மற்றும் கட்டுப்பாட்டை முறையா மேற்கொள்றது. நான்காவது காரணம்தான் இந்த உரையிடல் முறை மூலமா விளைச்சலோட தரத்தை அதிகரிக்கிறதோட விளைச்சலை எதிர்வு கூற முடியும். இந்த எல்லா காரணிகளையும் விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்து மூலமா இந்த தொழில்நுட்ப பூங்கால அறிஞ்சிக்க முடியும். நவீனமயமாக்கலா இதை நாம அறிமுகப்படுத்துறோம்.
நாம் பழைய முறையில் பயிர் செய்கிறத விட இந்த முறையில் நம்மளோட விவசாயிகளுக்கு நல்லதாக அமையும். மாம்பழ விளைச்சல் அதிகரிக்கும், இல்லைன்னா அவங்களோட வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஏதாவது நன்மையை உங்களுக்கு முன்வைக்க முடியுமா?
நாம நினைச்சோம்னா ஒரு மரத்துல சாதாரணமா ஒரு குறிப்பிட்ட விதின்னு இருக்கு, நூத்தி ஐம்பது காய்களுக்கு மேல எடுக்கலாம். ஆனாலும் நம்ம எண்பது காய்கள் தான் எடுப்போம்னு நினைச்சா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு சாதாரண ஒருத்தருக்கு இதுல இருந்து எடுக்கக்கூடிய வருமானம் மூன்றுல இருந்து நாலு மில்லியன் மாதிரி காணப்படுது. சாதாரணமா ஒரு மாசத்துக்கு ரெண்டரை மூன்று லட்சம் மாதிரி வருமானம் எடுக்கக்கூடியதா இருக்கு.
உண்மையிலேயே விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமாக நாம் எதிர்பார்க்கறது இந்த விளைச்சல் ஏற்றுமதியை செய்கிறது மூலமாக அதிக வருமானத்தை நாட்டுக்கு பெற்றுத்தரதான். நாம பார்ப்போம் இந்த தொழில்நுட்ப மாற்றம் நம்மட பூமியில எப்படி செயல்படுத்தப்படுதுன்னு.
A-Park Agriculture Technology Demonstration Park.
இந்த ஹைடென்சிட்டி பயிற்சிகையில பயன்படுத்துகிற தொழில்நுட்பங்களை நம்ம சாதாரண மாச்செய்கையில பயன்படுத்துகிற தொழில்நுட்ப காரணங்கள்ல இருந்து சற்று வித்தியாசமாக காணப்படுது. நமக்கு சொல்லுங்க, எப்படி ஆரம்பத்தில் நிலத்தை தெரிவு செய்யறது, நிலத்தை எப்படி தயார்படுத்துறது, எந்த மாதிரியான தொழில்நுட்பத்துக்கு கீழே இதை செயற்படுத்துறது?
மண்ணிட தன்மை, மாச்செய்கைக்காக தெரிவு செய்கிற இடம், நீர்ப்பாசன வசதி கொண்ட இடம், அடுத்தது தான் நல்ல சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய வெப்பநிலை கிடைக்கக்கூடிய பிரதேசம். மழை வீழ்ச்சி எடுத்தோம்னா ஐநூறு மில்லிமீட்டர் ஆயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் வீச்சுக்குள்ளதாக காணப்படுது. அதிக மழை பெய்யாது. அப்போ மாச்செய்கைக்கு பொருத்தமான விசேட தொழில்நுட்ப காரணிகளை பார்த்து தான் வளையத்தை நாம தேர்ந்தெடுப்போம். ஒரு விவசாயி ஐயா தொழில் முயற்சியாளராக மாறி பயிர்ச்செய்கைக்கு போவாரா இருந்தா அதுல ரொம்ப முக்கியம் சரியான பயிரை நாம தெரிவு செஞ்சுக்கிறது தான். அப்போ அதுல இந்த மாதிரி மாச்செய்கையில இந்த மாதிரியான காரணிகள் முக்கியத்துவமா காணப்படுது.
நாம அந்த முறையில நிலத்தை தெரிவு செஞ்ச பிறகு முதல்ல செய்யறது தான் ஆரம்ப நிலப்பண்படுத்தல்.
ஆரம்ப நிலப்பண்படுத்தலிற்கு தட்டுக்கலப்பையை பயன்படுத்தி ஆழமாக உழுது ஒரு ஏக்கருக்கு சேதன பசலை ஐயாயிரம் கிலோகிராம் இட வேண்டும். மீண்டும் எதிர் திசையில் மண்ணை புரட்டி நிலத்தை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நீர் வடிந்தோட கான்களை அமைத்தலும் நடைபெறுகின்றது.
இப்போ இந்த நிலத்துல கன்று நடுறதுக்கு, அதாவது அடர்த்தி முறை இரட்டை வரிசையில நட நிலத்தை அடையாளப்படுத்திக்கணும். இரட்டை வரிசையை மார்க் பண்றது மிகவும் முக்கியமான தொழில்நுட்ப விடயம். இதை பத்தி சொல்லுங்க.
இந்த தொழில்நுட்பத்துல விசேஷமா பயிரை நடுறதுனா கிழக்கு மேற்கு திசையிலேயே தான். நாம பிரதானமா திசையை மார்க் பண்ணி கிழக்கு திசைக்கு ஏத்த மாதிரி முதலாவது ரேக்கையை அடையாளப்படுத்திக்கணும். அதுக்கு பிறகு ரேக்கைக்கு ஏத்த மாதிரி தொடர்ச்சியா நாம முதலாவது வரிசையை அடையாளப்படுத்திப்போம். அந்த முதலாவது வரிசையை அடையாளப்படுத்தின பிறகு சரியா ஒரு மீட்டருக்கு அடுத்ததா ரெண்டாவது வரிசை. இந்த முறையில தான் ரெட்டை வரிசை போகுது. ரெட்டை வரிசைகளுக்கு இடையில நமக்கு தெரியும் ஒரு மீட்டர்ல தான் நாம மார்க் பண்ணி இருக்கோம். ரெட்டை வரிசைகள் ரெண்டுக்கும் இடையில நாலு மீட்டர் இடைவெளி ஒன்று வச்சிருக்கோம். அதே போல ரெட்டை வரிசைகள் ரெண்டுக்கும் சரி நடுப்பகுதி ரெண்டுக்கும் இடையில ஐந்து மீட்டர் இடைவெளி காணப்படுது. இந்த முறையில தான் வரிசைகளை நாம மார்க் பண்ணிப்போம். அதுக்கு பிறகு இந்த வரிசைகள்ல கன்று நடுறதுக்கு அடையாளப்படுத்தும் போது கன்றுகள் ரெண்டுக்கும் இடையில மூன்று மீட்டர் இடைவெளியை நாம வைப்போம். கன்றுகள் ரெண்டுக்கும் இடையில உள்ள இடைவெளி மூன்று மீட்டர் ஆகுது. நாம முதலாவது கன்றை நடுறப்போ போர்டர்ல இருந்து ஒன்று தசம் ஐந்து மீட்டர் இடைவெளியில தான் ஆரம்பிச்சு மிச்சம் நடுறது எல்லாம் மூன்று மீட்டர் இடைவெளியில தான் நடணும். அப்படித்தான் சிக்ஸக் முறை உருவாகும். உண்மையிலேயே அந்த சிக்ஸக் முறையில தான் கன்றுகள் நடப்படுது. நாம நல்ல ஒரு மாங்கன்றை எடுத்தோம்னா நம்ம எடுக்கிற பயிட அளவுல தான் குழியையும் நாம அமைச்சிக்கிறோம். அடர்த்தி முறையில தான் இந்த கன்றுகள் நடப்பட்டிருக்கு. அதே போல சிறிய ஒரு பகுதியில தான் வேர் தொகுதி பயணம் செய்யுது. மண் மேலால தான் வேரோட போகுது. நாம போடுற பசலைய இந்த கன்றுகளுக்கு உறிஞ்சிக்க கூடியதா இருக்கும்.
தெளிவா நிலத்தை தயார் செஞ்ச பிறகு இரட்டை வரிசையை மார்க் பண்றது பிரதான ரேகையை மார்க் பண்ணின பிறகு தான் மார்க் பண்ணப்படுது. அதுக்கு பிறகு இரட்டை வரிசை ரெண்டுக்கு இடையில நான்கு மீட்டர் இடைவெளி காணப்படுது. இரட்டை வரிசையில கன்றுகளுக்கு இடையிலான இடைவெளி மூன்று மீட்டர், இரட்டை வரிசைக்கு இடையில இடைவெளி ஒரு மீட்டர். இதுகளை உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓ உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும் ஹைடென்சிட்டி பயிர்ச்செய்கையில இரட்டை வரிசை ரெண்டுக்கு இடையில இயந்திரங்களை இலகுவா பயன்படுத்துற முறையை இந்த இடத்தை நமக்கு ஊடு பயிற்சிக்காக பயன்படுத்திக்க முடியும்.
இயந்திரங்களை பயன்படுத்த இரட்டை வரிசைகள் இரண்டிற்கிடையில் இடத்தை வைத்திருத்தல் எந்தளவோ செயல்முறையானது. இரட்டை வரிசைகள் இரண்டிற்கு இடையில் நான்கு மீட்டர் இடைவெளி வைத்து பயிர் செய்வது ஐடென்சிட்டி டபுள் ரோ முறையிற்கு.
அடர்த்தி முறை இரட்டை வரிசையில் எப்பவும் கதைக்கிற மினி ஸ்ப்ரிங்க்லர்ஸ் பற்றி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். கசுன் ஐயா,
ஓ நாம சர்வதேச சேவை வழங்கும் மையத்திட கலாநிதி ஜூலியன் அவர்களோட ஆலோசனைகளுக்கு அமைய இந்த உலர் வலயத்துல இந்த மாச்செய்கைக்கு நாம சிபாரிசு செஞ்சிருக்கிறது இந்த மினி ஸ்பிரிங்லர்ஸ் தொகுதியை. அப்போ நாம இந்த மினி ஸ்பிரிங்லரை அரை ஏக்கருக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு மாதிரி பொருத்தியிருக்கோம். அப்போ நம்ம எல்லோருக்கும் பார்த்துக்க முடியும். சாதாரணமாக இந்த சிக்ஸெக் முறைக்கு நட்ட மாக்கன்றுகளுக்கு இடையில தான் இது போகுது. இந்த ஒரு ஸ்பிரிங்லரில் ஒரு மணித்தியாலத்துக்கு முப்பது லிட்டர் நீரானது மூன்று மீட்டர் தூரம் வரைக்கும் விசிறக்கூடியதாக இருக்கும். அப்படின்னா இங்கே உள்ள எல்லா மரத்துக்கும் ஒரே அளவில் சமனாக விசிறக்கூடியதாக இருக்கும். இது தான் இதில் உள்ள பிரதான நன்மை. இதில் நீர் விரயம் ரொம்பவே குறைவோ. மரத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவில் தான் நாம் பயன்படுத்துகிறோம். இதுலேயே தான் நாம் பசலையையும் வழங்குறோம். அதனால நமக்கு பசலை வீண் விரயமாகிறது ரொம்ப குறைவோ. அப்போ நமக்கு தேவையான அளவு மற்றும் தேவையான பொழுது மட்டுமே இதை நாம் பயன்படுத்துகிறோம்.
மிகவும் வினைத்திறனான நீர்ப்பாசனத்துக்காகத்தான் இந்த மினி ஸ்ப்ரிங்க்லர்ஸ் பழச்செய்கைக்கு பயன்படுத்த சர்வதேச சேவை வழங்கும் மையத்தினர் சிபாரிசு செஞ்சு இருக்காங்க.
A-Park Agriculture Technology Demonstration Park.
ஹைடென்சிட்டி செய்கையில் நாம் அடிக்கடி கதைப்போம் ஃபர்டிகேஷன், பசலை நீர்ப்பாசனம் பற்றி. இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
நாம் பெர்டிகேஷன் பற்றி கதைக்கிறப்போ குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு விசேஷமானது. அப்போ குறிப்பிட்ட பிரதேசத்தில் மண் பரிசோதனையை மேற்கொண்டு அந்த பிரதேசத்துக்கு தேவையான அளவுல தான் பசலையை நாம சிபாரிசு செஞ்சு வழங்குறோம். நாம முதல்ல நம்மளோட நீர் பம்பியை இயக்கியிருக்கோம். இப்போ நமக்கு தெரியும் இது மூலமா நீர் வருதுன்னு நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். அப்போ நாம முதல்ல செய்ய வேண்டியது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாதிரி நீரை அனுப்பணும். அனுப்பி தொகுதியெல்லாம் சரியா முறையில இயங்குதான்னு நாம பார்த்துக்கணும். அதுக்கு பிறகு இங்க பாருங்க, இதுல இருக்கு ஃபில்டர் ஒன்று. அதை எப்படி சுத்தம் செய்யறதுன்னு நாம கொஞ்சம் பார்ப்போம்.
Oh.
இந்த ஃபில்டர்லனா இப்போ நமக்கு எதுவும் பார்க்கக்கூடியதா இல்லை. ஆனாலும் இதில் பாசான் பிடிச்சிருக்கு. இதில் மைட்டா மாதிரியானதுகள் இதில் தங்கக்கூடியதா இருக்கும். நாம் பசலையை வழங்குறப்போ எங்கே சரி பிளாக் ஆகி பசலை பாசனம் செய்ய முடியாத நிலை ஏற்படும். அப்போ ப்ரெஷர் கூடி குழாய்கள் வெடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாதிரி இந்த இடத்துல லூஸ் பண்ணி நீரை திறந்து விட்டு இந்த மாதிரி கழுவிக்க முடியும்.
ஊடுபயிர்ச்செய்கைக்கும் பிரதான செய்கைக்கும் பசலை பிரயோகிக்கும் போது வேறு வேறையா திறப்பான திறக்கணும்.
அப்போ தேவையான செய்கைக்கு மட்டும்தான் பசலையை வழங்குறோம்.
நாம ஒரு குறிப்பிட்ட குழாய் தொகுதியை திறக்கிறதுனா, அதாவது இப்போ உதாரணமாக எடுத்தோம்னா மாச்செய்கைக்கு சிபாரிசு செஞ்ச அளவில் பசலை பாசனம் செய்ய போகிறோம்னா கட்டாயமாக கத்தரி செய்கைக்கான குழாய் தொகுதியை மூடிடணும். நாம் தெரியாமல் கத்தரிக்கு போகக்கூடிய குழாய் தொகுதியை திறந்துட்டோம்னா கத்தரிக்கும் பசலை பாசனம் மேற்கொள்ளப்படும். ஆனால் சிபாரிசு செய்யப்பட்டதில்லை. அப்படி போனால் அது பிழை. விசேஷ காரணம் தான் அந்த குறிப்பிட்ட குழாய் தொகுதி திறப்பு இல்லா மற்ற குழாய் திறப்பை மூடிடணும் தான் நாம் சிபாரிசு செய்கிறோம்.
இந்த ஃபெர்டிகேஷன் யூனிட்ல நாம் பசலையை பிரயோகிக்கிறப்போ எப்படி இந்த தொகுதிக்கு பசலை பிரயோகிக்கப்படுது?
இந்த பசலையால் நமக்கு இந்த ஃபில்டர் மற்றும் ஸ்ப்ரிங்க்லர் தொகுதி பிளாக் ஆகலாம். அதனால கட்டாயம் வடிகட்டுதல் கட்டாயம் செய்யணும். அப்படி இல்லைனா நான் சொன்ன காரணிகள் நடக்கும். இந்த தொகுதியை திறக்கிற முறை ஒன்று இருக்கு. விவசாயிகளுக்கு இதில் ஒரே தடவையில் ஒரு அனுபவத்தை எடுக்க முடியாது. ஏன்னா இதை திறந்த உடனேயே குழாயில இருந்து உள்ள நீரெல்லாம் பசலை பாத்திரத்துக்கு போகலாம். அதை நாம சரியான முறையில் பழக்கப்படுத்திக்கணும். இந்த திறப்பை திறக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு. இந்த வேல்வ் ரெண்டையும் திறந்துட்டு இதை திறக்கிறதுக்கு ஒரு அளவு இருக்கு. எனக்கு சொல்லலாம் முப்பது நாற்பத்தஞ்சுன்னு. ஆனால் ஒரு விவசாயினா அதை அனுபவத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
நாம் இந்த ஐடென்சிட்டி டபுள் ரோ முறைக்கு பயிர் செய்கையை செயன்முறையாக மேற்கொண்டு அனுபவத்தினை பெற்று நன்மைகளை அனுபவிப்போம், வருமானத்தையும் அதிகரிப்போம்.
இது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு தோணலாம். ஆனா உண்மையான காரணம் அது இல்லை. உங்களுக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும் அஞ்சு மாகாணங்கள்ல உள்ள விவசாயிகள் பயிற்சிகை மேற்கொள்றது மூலமா இந்த திட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. சரியான தொழில்நுட்பத்தை சரியான முறையில பயன்படுத்தினா உங்களுக்கு கிடைக்கும் லாபமும் அதிகம். நாட்டுக்குள்ளேயே உங்களுக்கு முன்னேற வாய்ப்பும் இருக்கு. நல்ல தொழில் முயற்சியாளராக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு இந்த தொழில்நுட்பங்களை உங்களோட செய்கையில பயன்படுத்துறது மூலமாவே. அப்படி என்றால் நாம அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம்னு விடைபெற்று செல்றோம். உங்களுக்கு சிறந்த வாரமாக அமைய பிரார்த்திக்கின்றோம்.